இன்றைக்கி நம்ம ரவா லட்டு தாங்க பண்ண போகிறோம். இந்த ரவா லட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம சீக்கிரம் வீட்டில் டக்குன்னு பண்ணிடலாங்க. ஹெல்த்தியாகவும் கூட இருக்குங்க. இதை ஸ்டோர் பண்ணி வச்சும் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. இது எப்போ வேணுமோ நம்ம அப்போ டக்குன்னு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதை நான் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ரவா லட்டு பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கடாயில் நெய் விட்டுக்கிறோங்க. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோடனே முந்திரி திராட்சையும் வறுத்து எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு நான் முந்திரி போட்டிருக்கேன். உங்களுக்கு முந்திரி நிறைய வேணும்னா கொஞ்சம் சேர்த்தி கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ரொம்ப கருக விடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம திராட்சை தாங்க போடணும். இது வறுத்தெடுத்தோம். இதை ஒரு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். லைட்டாக சாந்துச்சு பாருங்கள். அவ்வளோதான், போதும். இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம திராட்சையை போட்டுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. திராட்சை வந்து இந்த மாதிரி உப்பி வந்துடும். இது இதுவும் ஒரு நெய்யில் வறுத்தாச்சு. இதை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க, ஒரு பிளேட்டுக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க, இது கருகி போயிடும். அவ்வளோதான், எடுத்து வச்சுங்க. அடுத்து வந்து நம்ம ரவையை ரெண்டு கப்பு எடுத்துக்கிறோங்க. இதுவும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துக்கோங்க, கரண்டி விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுவும் வந்து கொஞ்சம் நெய் விட்டே வறுத்துக்கோங்க. அப்படின்னா தான் வந்து வாசமாக இருக்கும், ரவை வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இந்த மாதிரி நெய் விட்டு நம்ம அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம கரண்டி விட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க ரவையை. இதுவும் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிட வேணாம், லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டுங்க. அந்த ரவை வந்து வறுத்தா அந்த வாசம் வரும். லைட்டாக தான் கலர் சேஞ்ச் ஆகும். அந்தளவுக்கு நீங்கள் வறுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ ரவை நல்லா வறுத்துட்ருக்குங்க. இந்த மாதிரி வறுத்து விட்டுக்குங்க. நான் வந்து கரண்டி விடாமல் வறுத்துட்டேன். இது தனியாக இருக்கட்டும். நம்ம ஒன்றரை கப் ஜீனிங்க, ரெண்டு கப்பு ரவைக்கு வந்து நம்ம அதே கப்பில் ஒன்றரை கப் ஜீனி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் கூட போட்டு அடிச்சிடுறேங்க. அது அடித்து எடுத்த ஜீனி கூட நம்ம ரவையும் சேர்த்து அடித்து எடுத்துக்கலாங்க. வறுத்து வச்ச ரவையும் ஜீனி எல்லாம் வந்து இந்த மாதிரி அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் மிக்சியில். ரவை வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேணாங்க, ரெண்டு பல்ஸ் மூடி விட்டிங்கன்னா போதும். நம்ம ஓரளவுக்கு இதாகிக்கும், சாஃப்டாகிக்கும். அதுக்காகத்தான் அடித்து எடுக்கிறது. இப்போ நம்ம அது தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது கூட நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க.
நெய் விட்டோமா, இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் போட்டுக்கிறோங்க. இதெல்லாம் நம் நல்லா கையில் வந்து பிசைஞ்சு விட்ருக்குங்க. இது எல்லா பக்கம் மிக்சிங் ஆகட்டும். இது நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம பால் வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடான பாலை வந்து இதில் ஊற்றி நம்ம பிசையணுங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். நம்ம ரொம்ப நேரம் டைமில் எடுக்காதுங்க. இது டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், எல்லோரும் சாப்பிட்லாங்க. நம்ம பால் வந்து கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கலாம். ரொம்ப விட்டிங்கன்னா தண்ணியாட்ட போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. நம்ம ரவா லட்டு பிடிக்கிற அளவுக்கு விட்டிங்கன்னா போதும். ரொம்ப ஹார்டாக ஹார்டாகிக்கும் கம்மியாக விட்டிங்கன்னா. ரொம்ப அதிகமாக விட்டிங்கனாலும் லூஸ் ஆகிக்கும், ரவா பிடிக்க வராது. அதனால் நம்ம வந்து இந்த பூரி மாவு பதம் வர்ற மாதிரி அந்த ரேஞ்சிலே நீங்கள் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரியே பிடிச்சிக்கோங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், நான் இந்தளவுக்கு வந்து பால் ஊற்றிருக்கேன். இது நல்லா கை கொஞ்சம் சூடாக இருக்குது, இதை பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வரும். அந்தளவுக்கு ஊற்றிக்கிட்டிங்கன்னா போதும். அப்போது இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த ரவை வந்து அந்த சூட்டோட சூடாக வந்து அந்த லட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பிடிக்க வரும். இது நல்லா வந்திருக்குது, சூப்பராக வந்திருக்குங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. நம்ம டக்குன்னு ஈஸியாக பண்ணி கொடுத்துடலாங்க. இது வந்து நல்லாயிருக்கு. இந்த மாதிரி ரொம்ப அழுத்த வேணாம், ஓரளவுக்கு அழுத்தி இந்த மாதிரி லட்டுகளை வந்து ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. பிடிக்கிறக்கே சூப்பராக இருக்குங்க, நல்லாயிருக்கு. நல்லா சேஃபாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இருக்கிற மாவெல்லாம் இந்த மாதிரி இந்த சூட்டோட சூடாக நீங்கள் ரவை பிடிச்சி வச்சுருங்க. அப்படின்னா தான் வந்து நமக்கு வந்து உடையாமல் வரும். இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா மா இது ரவையும் வந்து இது மாதிரி லட்டாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் போட்டுக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரெசிபி வரும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். அவ்வளோதான், ரவா லட்டு ரெடி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போதே சாப்பிடணுன்ட்டு ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. பாய்.